கள்ளக்குறிச்சி மாவட்டம் பெருவாங்கூர் பகுதியில் விவாகரத்து தர மறுத்த கணவனை கூலிப்படையை ஏவி கொலை செய்ய முயன்ற பெண் உள்ளிட்ட நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் பெருவாங்கூர் பகுதியை சேர்ந்த ராமகிருஷ்ணன் என்பவருக்கும் சென்னையை சேர்ந்த சிவகாமி ஸ்ரீ என்பவருக்கும் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இந்நிலையில் கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த இரண்டு ஆண்டுகளாக இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். இதனிடையே சிவகாமி ஸ்ரீ தனது கணவனிடம் இருந்து விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்தை நாடியுள்ளார். விவாகரத்து வழங்க மனமில்லாத ராமகிருஷ்ணன் மீண்டும் மனைவியுடன் சேர்ந்து வாழ எண்ணியதாக தெரிகிறது. இந்நிலையில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி சொந்த ஊரிலிருந்து சென்னைக்கு சவாரி ஏற்றி வந்த ஓட்டுநர் ராமகிருஷ்ணன் கைபேசி மூலம் மனைவி சிவகாமி ஸ்ரீயை தொடர்பு கொண்டு நேரில் சந்திக்க விரும்புவதாக தெரிவித்துள்ளார். இதனை ஏற்ற அவர் ஐயப்பன் சத்திரம் பகுதிக்கு வருவதாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இருசக்கர வாகனங்களில் வந்த மூன்று பேர் ராமகிருஷ்ணனை பட்டாக்கத்தியால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் இரத்த வெள்ளத்தில் கிடந்த ராமகிருஷ்ணனை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் விவாகரத்து தராத ஆத்திரத்தில் மனைவி சிவகாமி ஸ்ரீ கூலிப்படையினரை ஏவி கொலை செய்ய முயன்றது தெரியவந்தது. இதனையடுத்து சிவகாமி ஸ்ரீ மற்றும் கூலிப்படையை சேர்ந்த மதுரவாயல் நவீன், கெவின் ராஜ், அரும்பாக்கத்தை சேர்ந்த நிதிஷ் ராஜ் ஆகிய நான்கு பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர்.